பின்பு அவர் என்னை ஆலயத்தில் வாசலுக்கு திரும்பி திரும்பி வர பண்ணினார் இதோ வாசற்படியின் கீழ் இருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே இருந்தது ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலது புறமாய் பலிபீடத்திலிருந்து தெற்கே பாய்ந்தது அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் பண்ணி என்னை வெளியிலே கிழக்கு திசைக்கு எதிரான புறவாசல் மட்டும் சுற்றி நடத்தி கொண்டு போனார் அங்கே தளவு அங்கே தண்ணீர் வலதுபுறத்திலிருந்து இருந்து பாய்கிறதா இருந்தது அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் விட வளர்ந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார் தண்ணீர் கடுக்கோ அளவாயிருந்தது தண்ணீர் எப்படி இருந்ததா கடுக்கோ அளவாயிருந்ததான் அப்புறம் பாருங்கள் பின்னும் அவர் ஆயிரம் மூலம் வளர்ந்து என்னை தண்ணீரை பண்ணினார் அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாயிருந்தது கடுக்கால் அளவு அதுக்கப்புறம் முழங்கால் அளவாயிருந்தது பின்னும் அவர் ஆயிரம் மூலம் வளர்ந்து என்னை கடக்கப்படினார் அங்கே தண்ணீர் இருப்பளவாயிருந்தது முதல்ல கடுக்கால் அப்புறம் முழங்கால் அளவு அப்புறம் இடுப்பழமாக இருந்தது அஞ்சாவது வருஷம் பாருங்க பின்னும் அவர் ஆயிரம் முழம் வளர்ந்தார் அங்கே அது நான் கடக்க கூடாத நதியாக இருந்தது தண்ணீர் நீச்சாடமும் கடக்க முடியாத நதியுமாய் இருந்தது அல்லேலூயா இந்த நீச்சாழ அளவுக்கு அனுபவத்துக்குள்ள போகும்போது தான் நூற்றுக்கு நூறு பர்சு தாவியாருடைய கண்ட்ரோலுக்குள்ள நீ வந்துடுற கடுக்கால் அல் கொஞ்சம் சுயம் கொஞ்சம் ஒட்டிக்கிது மைண்டில் அந்த சுயத்தை வச்சு பிசாஸ் அடைய காரியத்தை தத்துருவான் சில பேர் கடுக்காலேருந்து இருந்து அல் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போவாங்க ஆனாலும் தரையில் தான் ஒட்டிக்கிது கால் அப்போ கொஞ்சம் சுயப்பழம் இருக்குது அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போயிட்டு இடுப்பளவாக இருக்கும் ஆனால் கால் என்ன பண்ணிக்குது தரையில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது நாலாவது ஒரு அனுபவம் இது நீச்சாய அனுபவம் நீச்சல் என்ன என்னது ஃபுல் கோல்டு கண்ட்ரோல் போயிடுச்சு கால் மேலே தூக்கிச்சு ஃபுல்லாக அப்படியே ஆவியில் அந்த நீச்சலாய அனுபவத்துக்குள் போகும்போது தான் மெராக்கல் நடக்கிறது அதிசயம் நடக்கிறது ஆயத்தில் போயிட்டாக்கா உ உன் முயற்சி கிடையாது தேவனுடைய முயற்சி வாழ்க்கையில் நடக்கும் அப்படியே தண்ணி போகிற திசையில் நல்லா அப்படியே போக வேண்டியதுதான் ஏன்னா கால் வந்து க தரையில் நிற்கலை அதனால் இந்த நீச்சல் ஆய அனுபவத்துக்குள்ளே தான் நீ போன நாலாவது கட்டம் அப்போது கடுக்கால் அப்புறம் முழங்கால் அப்புறம் இடுப்பளவு அதெல்லாம் அப்புறம் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் சுய திட்டங்கள் இருக்கும் என்ன இருந்தாலும் சுய திட்டத்தில் அங்கே பிசாசாக கிரியை செய்வோம் நீச்சல் ஆயத்துக்கு போயிட்டுனா டோட்டலாக நூற்றுக்கு நூறு கிறிஸ்து இயேசு நீச்சல் ஆயத்துக்குள்ளே இருந்தார் இயேசு கல்வார் செலுவையில் போயிட்டார் பாபோ சாபம் மரணம் தண்டிரா அவருக்கு சுயமாக எந்த தண்டம் கிடையாது நீச்சலாயம் அனுபவம்னா அவருக்கு சுயமாக இருந்துச்சு ஏதாவது ஒரு மாதம் செஞ்சு அங்கே காட்டியிருப்பாரு டோட்டலாக நீச்சலாயம் விதாவி இவர்களுக்கு ஆதாம் அமுழுத்து ஒரு ஆளுக்கு பாய் கூடாம மன்னிப்பு இரக்கம் தயவு நீதி எல்லாம் நீச்சலாயம்தான் விதாவி இவளுக்கையில் ஆவிழுத்து ஜீவ சரண் ஜெயவ ரத்தம் முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய்க்கூடாமல் கொடுக்குறப்பாரு அதுதான் நீச்சல் ஆயம் எங்கேயாவது ரெண்டு பேர் எங்கேயாவது நாலு பேர் எங்கேயாவது மூணு பேர் வேற ஒரு ஆளுக்கு பக கசு காட்டால் கூட தரை காலில் ஓடிக்குது தரையில் நதியில் அதனால் அந்த ஒரு ஆள் மூலமாக பிரேச்சர் வரும் ஈசு நீச்சல் ஆயத்துக்குள்ளே தான் போனார் நீச்சல் ஆயனா டோட்டலாக ஃபுல் கண்ட்ரோல் தேவன் தேவன் கண்டிப்பாக உடனே சக்ஸஸ் மேலே தான் வைப்பார் கையாத்தலை இல்லையா ஆவா நிறைய பேர் ஏன் அதிகமாக அற்புதம் உடனே உடனே நடக்கலாம் எங்கேயாவது ஒரு குறை எங்கேயாவது ஒரு வெறுப்பு எங்கேயாவது ஒரு கசப்பு ஒரு சுய திட்டத்தை மனதில் வச்சுட்டு இருப்பாங்க நான் சுயமாய் ஒன்றும் செய்யவில்லை பிதாவானவர் காண்கிறதோ அதையே வேறு வேறுவெண்டி நான் தாமாக செய்ய மாட்டானார் ஏ செப்பமே நீச்சல் வைத்துக் இருந்தார் தோட்டலாக பசுத்தாவின் கண்ட்ரோலில் தான் இருந்தார் பிதாவின் கண்ட்ரோலில் தான் இருந்தார் அப்போ பிதாவின் கண்ட்ரோலில் நீ இருக்கும்போது எவனுமே வெறுக்க முடியாது எவனுமே பகைக்க முடியாது எவனுமே சமைக்க முடியாது நல்ல மே ஜனங்களுக்காக ஜீவ சரண ஜீவ தான் கொடுப்பேன் யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் ஃபுல் கண்ட்ரோல் பசு தாவியாருடைய கண்ட்ரோல் பிதாகுமார் பசு தாவி ஜீவ சரண ஜீவரத்தம் ஆதாம் முழு உலகத்துக்கு நீச்சம் அனுபவத்துக்கு போயிடுனா அடுதினமும் இருக்கும் பெராக தான் பசு தாய் தேவதா இல்லைங்க கொஞ்சம் கால் கொஞ்சம் கடுக்கால் அளவு அந்த நதியில கடுக்கால் அளவு அப்புறம் போட சில பேர் அதை விட கொஞ்சம் உடனால் அளவு கொடுறாங்க ஆனாலும் தரையில் தான் ஓட்டிட்டு இருக்கோம் சுய கொஞ்சம் இருக்கும் அதுக்கப்புறம் இடுப்பெல்லாம் கொஞ்சம் போவோம் டீபா ஆனாலும் அவங்களும் சில திட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க இது இப்படி அப்படி நம்ம திட்டம் நம்ம சுயந்த நட்பு தேர்தலாம் கொஞ்சம் இலே சேர்த்துட்டாக்கா அது நூற்று நூறு வெற்றி உள்ள கஷ்டம் வாழ்க்கையாரு ஒரு கட் இன்னும் ஆழயத்தில் போய் டோட்டலாக அப்படியே நீ சாயத்துக்கு போயிட்றான் கால் மேல் தூக்கிச்சு ஃபுல் கண்ட்ரோல் தேவந்தான் கையெழுத்தனு அப்படிப்பட்டது தான் எஸ்என் ஆச்சார்த்தி அது எதுவா அப்படிப்பட்டது தான் கோடியாத்து அப்படி பண்ணா தாவிது கோலியா தடிக்கிறான் பாரு நீச்சலால் அளவு கோலியாத்து வந்து அப்படியே நீச்சல் கடுக்கால் அளவு இடுப்பு அளவு முழங்கால் அளவு வச்சுனாக்கா ஐயோ கோழியா பயப்புறாம்பாரு கொஞ்சம் சுய திட்டங்குது ஆனால் கோலியாத்து பார்த்தா பயமாகுது இருக்குது ஆனால் தாவிது நீச்சல் ஆயத்துக்குள்ளே போயிட்டான் நீச்சல் ஆய அனுபவத்தில் இருக்கிறான் ஃபுல் கண்ட்ரோல் தேவன் அதனால் கோலியாத்துக்கு வந்தால் பயம் இல்லை நீயோ நீ நித்துக்க நாமத்தையே குத்தாம பாருங்க கொடுத்தாரு இல்லையா அதே மாதிரி எஸ்என் ஆமானு ஆமான்னு ஜூத குலத்தையும் சம்பாரம் பண்ணணும்னா ஒரு திட்டத்தையும் வரல அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு விருந்திலே திராட்சரம் பரிமாறினால் சத்துருக்கள் மத்தியில் ஒரு பத்தி விருந்தை ஆயத்தப்பட்டால் போடப்பட்டது அதான் டீச்சல் ஆயம் காரியம் பார்த்தா படித்தது பட்டுன்னு அவ்வளோ பெரிய சந்தி திட்டத்தை காரியம் மார்க்கும் ஜூத குலத்தையும் காப்பாற்றிட்டாங்க எல்லா டீச்சல் ஆய அனுபவத்திலும் மாபெரும் சாதனை சாதிச்சுக்கிறாங்க அதனால் நீ கடுக்கால அளவில் இருக்கலாம் அப்புறம் முழங்கால அளவுக்கும் போகலாம் இடுப்பு அளவுக்கும் போகலாம் நீச்சல் ஆயத்துக்கும் போகலாம் இந்த நீச்சல் ஆயத்துக்கு போனீங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல் தேவன் ஃபுல் கண்ட்ரோல் தேவன் ஆகும்போது நீ உலகத்தை எவனையும் பகைக்க முடியாது எவ்வளோ இவ்வளவா உலக தேவன் இவ்வளவா உலகத்தில் ஏசு கடுக்கால் முழங்கால் இடுப்பளவுகள் எல்லாம் இல்லை ஏசு நீச்சல் ஆய் அனுபவத்திலே இருந்தார் பிதா பார்க்கிறேன் எடுங்க இந்த வந்து தப்பி வச்சுக்கிட்டு யோவான்

போதாப்போ நீச்சலாய் அனுபவத்துக்குள்ளதா பிதாக்கி தேவ நடத்தினார் அப்போது ஏசுள்ளார் யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொம்பதுல அப்போது ஏசி அவர்கள் மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் பிதாவானவர் செய்ய பிதாவானவர் கடுக்கால் அழுவில் முழங்கால் அளவு இடுப்பழுவுளான் இருக்கிறார் ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் கண்ட்ரோல் நீச்சலாய அனுபவம் பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே ஏற்றி வேறொன்றே தாமாக செய்ய மாட்டார் பிதாவாகி தேவன் கடுக்கால் அழகு முழங்கால அளவு இடுப்பழுவில் இல்லை அவர் நீச்சலாயத்தில் தான் இருந்தார் அனந்த தேவ நிம்பலவாய் உலகத்தில் இயேசுவே தந்தருள் எவ்வளவா உலகத்தில் அனுப்புவது அந்த நீச்சல் ஆய் அனுபவம் மூணே நாள் பிதா வாய்ந்த மனு மாதிரி பாதக உலகத்தையே விசார தேவ தம்முடைய ஒரே பேரான குமார் விசுவாசிக்கிறவனோ அவர் கெட்டு போக நித்தி ஜீவன இயேசுவை தந்தருள் இயேசுக்கு தர இல்லையா பிதா வாய் கல்வார் சிலுவில இவ்வளவோ அன்புக்கு வந்தா அந்த இயேசு ஒரு ஜீவ விச்சது கனி அப்போ யோவன் ஐந்து இருபத்தி ஆறுல ஏனெனில் பிதாவானவர் தமிழ் தாமே ஜீவனுடையவராக இருக்கிறது போல குமாரனும் தமிழ் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்க

அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தினா நீ நீச்சல் ஆயத்துக்குள்ள பட்டு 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 நான் சுத்தாய் ஓட பசுத்தாய் வர வெற்றி மேலே வெற்றி நான் கொஞ்சம் சுய திட்டங்கிறது கொஞ்சம் காலு கடுக்கால் அளவு அப்புறம் முழங்கால் அளவு அப்புறம் இடுப்பு அளவுனா அது ரொம்ப லேட்டாகும் அது ரொம்ப கஷ்டம் நம்ம சுய திட்டம்லாம் கலந்து போச்சு கலந்து போச்சு அதனால பிதாவான செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே வேறொன்றையே தாமாக செய்ய மாட்டார் அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரும் அந்தபடியே செய்கிறார் பிதா தேவன் எவைகளை செய்வாரே கடுக்கால் அளவு இடுப்பு அளவு முழங்கால் அளவெல்லாம் இருக்க மாட்டார் முழு நீச்சல் ஆயத்தில் தான் இருப்பார் பிதா தேவன் அதை ஜீவ சொன்ன ஜீவரத்த சேவனை கொடுப்பார் ஆதாவது முழு உடங்கு கொடுப்பார் ஓடி பசுத்தா வெறிகிடும் அதே மாதிரி ஏசு வந்தாராம் ஏசு பன்னெண்டு சீசர்களையும் அவரை மாதிரியே மாற்ற பிரயாசப்படுறாரு கடுங்கால் அழுவு முழங்கால் அழு இடுப்பெல்லாம் தரையில் ஊடி இருக்காது கால் ஒரு சுவை உடுக்குன்னு ஒரு திட்டத்தை சுவை திட்டத்தை போடாத யாரையாவது பகைச்சிடுவேன் சப்ஜிடுவேன் எங்கள் பார்த்தா கோபம் வெறுப்பு சும்மா இருப்பேன் அங்கே பிசாஸ் வந்து எல்லாத்தையும் தத்துவிட்டான் நீச்சல் ஆயத்துக்கு போயிட்டாக்காக்கா ஒரு சபிக்கொள்ள ஆசுவதி பகைக்கு நன்மை செய் சத்துக்களை சிலை துன்பப்படுத்துக்க ஜபம் பண்ணு யார் சமைச்சாலும் யார் பகைச்சாலும் நீ பகைச்சேன்னு இருக்க மாட்டேன் நீ என்ன பண்ண ஆசுவதி ஏசு ஆமாம் வாக்கு தந்து கொடுப்பேன் கோழியாறு நாற்பது நாளாக வந்து சப்ஜிக்கிற அசுனிக்கல தாவிதான நீ யோடிய கட்டளை நாமத்தே கொடுக்குறாங்க அதான் ஆசு கத்துலே நாமத்தினாலே போகிறது ஒத்துழைவு தான் கோலியாத்து கல்லடிபட்டு அப்போது கத்துடைய ஆகாசர் ஆமானோ யூத குளத்தையும் சங்காரமான சட்டம் போட்டு வராங்க ரெண்டு பேருக்கு கூட விருதிலே திராட்சம் பரிமாறப்படுகையில் காரியம் மாதிராகப்படுகிறது அவ செய்த தூக்கி பற்றி அப்படியே படிச்சு போனா ஆமானே அப்போது நீச்சல் ஆய அனுபவத்தில் போனால் கத்தர் என்ன சொல்கிறார் அதின்படி செய்யணும் அதேமாதிரி காணாவூர் கல்யாணத்தில் தண்ணி திராட்சம் குறைவுபட்டு போச்சு அங்கே போய் சுயமாக ஏதாவது திட்டம் போடுறது தண்ணி திராட்சமாக மாறியே இருக்காது நீச்சலாயம் அனுபவத்துல போனால் ஏ சுசு ஜீவன் பருவம் தேவன் தனக்கு மாப்பிள்ளை பேச சொல்லி பிதா மாப்பிள்ளை பே மாப்பிள்ளை பொண்ணு மேல்தான் சாபம் இந்த கல்யாண வீட்டில் திராட்சை குறைவு பட்டு போயின்னா வாய்நாளெல்லாம் சமைப்பானா குறைவு ஒரு சாபம் இந்த மாப்பிள்ளை பேச சொல்லி ஏ சுசு ஜீவன் பரு தேவனுக்கு தனக்கு ஆபம் வந்து முடிவுக்கு ஒரு ஆள் பாய்க்கூடாமல் விட பட்டு தண்ணி தண்ணி திராட்சமாக மாறி போச்சு அவர் என்ன சொன்னார் அதின்படி செய் அப்போ உங்கள் குடும்பத்தில் ஆதாம் வழியாக பாவ சாம மன தரித்திருக்கிற நண்பத்தை மரியாதை தங்க கண்ணி புசிக்கின்ற தாகவே சாவாய் ஏசு ஜீவ சோழ ஜீவனத்தம் அதை பிதாகுமார் பசுத்தாவி ஆதாம் வந்து முடுகுழை எல்லை போது அவங்க அசுத்தாவியெல்லாம் ஓடு நீச்சலாய அனுபவத்துக்குள்ளே போகும்போது அசுத்தாவிகள் பாவங்கள் சாம மன அசு பசுத்தாவின் தேவத்தோடு காரியம் மாதிரி முடியும் அப்போது நீச்சலாய அனுபவத்துக்குள்ளே சென்றவன் தான் ஆசிர்வதிக்கப்பட்டவன் அப்போது நீச்சலாய் தேவனாய் கத்திரத்தில் முயற்சோடு முயலத்தோடு அன்பு குருவாழாக அது கொப்பாயிருக்கிற இரண்டாம் கட்டளை உண்டிடத்தில் அன்பு குரு பிறனிடத்தில் அன்பு குருவாழாக அப்போ இசைக்கள் நாற்பத்தி மூணாவது அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்துக்கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் ரூபாயிரம் அளர்ந்து என்னை தண்ணீரை கடக்கப்பட்டார் அது அளவாக இருந்தது எசைக்கள் நாற்பத்தி ஏழு நாளில் பின்னும் அவர் ஆயிரம் ரூபாயிரம் அருந்து என்னை தண்ணீரை கடக்கப்படினார் அங்கே அது முழங்கால் இருந்தது பின்னும் அவர் ஆயிரம் ரூபாயிரம் அடைந்து என்னை கணக்கப்படினார் அங்கே இடுப்பளவாக இருந்தது வெறும் அவர் ஆயிரம் வளர்ந்தார் அது கடக்க கூடாத நதியா இருந்தது தண்ணி நீச்சாழவும் கடக்க முடியாத நதியுமா இருந்தது அதனால கடுக்கால் அளவு இடுப்பளவு முழங்கால் அளவு அந்த வாழ்க்கையை உற்று நூறுக்கு நூறு ஈச்சல் ஆயத்துக்குள்ள அவர் என்னை நோக்கி மனு புத்திர இதை கண்டையாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப கடந்து நடத்தி கொண்டு போனார் நான் நடந்து போகிறேன் இதோ நதியோரத்தில் இருக்கறையிலும் அக்கறையிலும் வெகு தரமான விருச்சங்கள் இருந்தது அவர் என்னை நோக்கி இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாக ஓடி கடையிலேவியும் இந்த கடலிலே பாய்ந்து விழுந்த பின்பு அதை தண்ணீர் ஆரோக்கியமாகும் சம்பவிப்பது என்னால் இந்த நதி போகும் இடமெல்லாம் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் கிடைக்கும் இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும் இந்த நதி போகவிடமெல்லாம் போகவிடம் எங்கும் இல்லை யாவும் ஆரோக்கியம் பட்டிருக்கோம் இந்த நதி போகவிடமெல்லாம் ஆரோக்கியம் பண்ணி ஏன் செங்க போனாலும் ஆரோக்கியம் வேணா நீச்சல் ஆயத்துக்குள்ள போறாரு ஆனா எந்த விசுவாசம் நீங்க போகுது எந்த வியாதி நீங்க போகுது எந்த சாப்பிடு மருத்துவர்களும் உயிரோடு இயப்பிறாங்க ஏன் உயிர் தெரிஞ்சவருமா இருக்கிறாரு அதான் நீச்சல் ஆயம் அவருக்கு சுயமா எந்த திட்டம் கிடையாது நன்மத்தை திட்டமே ஏன் சுத்தமா கிடையாது இனி நான் அல்ல ஏசுவே பவுல் சொல்லாம் இனி நானே இல்லப்பா பழைய மனுஷனே இல்லை கணக்கால் முடக்கால் இடுப்பே கிடையாது நீச்சலாயம் இனி நான் ஏசு தான் எனக்கு அந்த இயேசு தேவடி உயிர் தேர் ஸ்டெயிட்டு பவுலாக மாறிட்டார் கொரி தசோடி ரோமாபுரி பட்டணம் உலகம் பவுலு உலகத்துக்கே ஒலியாக மாறிட்டான் ஸ்டெயிட்டு பவுலாக மாறிட்டான் அவன் சொன்னால் பாவியில் பிரதான பாவியாக இருந்த பவுல் நீச்சலாய அனுபவத்திலும் போய் உலகத்துக்கே ஆசிர்வாதமாக தான் நீங்கள் கூட நீச்சல் போகலாம் கடுக்கால் அளவு இருக்கலாம் முழங்கால் அளவு இருக்கலாம் சுய திட்டம் எந்த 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 காரணம் எந்த காரணம் நஷ்டத்தை தான் கொடுக்கும் அதனால் இயேசு போல மாறுவோம் சோத்ரம் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் சோத்ரம் கடுக்கால் அளவு முழங்கால் அளவு இடுப்பளவு சுயமாய் எதையும் பேசக்கூடாது சோத்ரம் சுய திட்டங்கள் இயேசு மத்திய மாற்று அவர் எங்கும் சுற்றி தீர்ந்தார் விசுவாசின் பல்லவில் அகப்படுகிற யோரையும் கூட வாங்குறார் தேவருக்கு தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்துவை கொடு கூட கொடு ஏக்காந்து சொந்தமாக அவன் கொடு பாவட்டும் மனு ஓடி பசுத்தாய் ஓட்டு ஓட்டிடும் அதனால் அசுத்தாய் ஓடிடும் ஏசு பலவாய் உலகத்தில் அன்பு கொண்டான் பவுல் இனி இல்லை இயேசுவே எனக்கும் நானே இல்லை அந்த பழைய மனுஷனே இல்லை ஆமாம் நூற்றுக்கு நூறு இயேசு தேவருக்கு தனக்கு உலகத்துக்கு கற்ற உன்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார் அல்ல இல்லையா அதனால் ஜவ பண்ணோம் காலு ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது சுயமாக எதுவும் ஒட்டியும் கூட சுய திட்டம் இது அப்படி இது அப்படி இது இப்படி இது இல்லை அது சரியில்லை கடுக்கால் அலுவாக இருக்கும் எப்படியும் பகையை கஷ்டமாக தான் இருமா முழு உலகம் ஒரு ஆள் பாய் கூட அன்பு கூட மாட்டான் நீச்சல் ஆயத்துக்குள்ள போய்ட்டு டோட்டல் கண்ட்ரோல் ஏ தேவன் என்ன சொன்னார் அதை தான் செய்வான் தேவன் ஜீவசர ஜீவரத்த தேவனை கூட ஆதாவது முழு உலகம் கொடு பற்றி பசு தாய் தேவதூர் வந்து கள்ளப்பாட்டி போட்டு வாரதாக உலகத்தையே கொள்ளை கொள்வார் ஏசு கல்வார் செலுவில் நம்முடைய பாவத்தை நம்முடைய சாபத்தை நம்முடைய அக்கிரமத்தை ஏற்றிட்டாரு நாம் அவருக்கும் தேவைய நீதி ஆக முடிக்கும் பாவ மரியாதாவை நமக்காக பாவமாக்கினார் மரத்தில் தூக்கப்பட்ட எவரும் சமிக்கப்பட்டவன் பிரித்து நமக்காக சாபமாக்கப்பட்டார் அக்கிரமக்காரர் ஒருவராக என்ன பண்ணார் நம்முடைய அக்கிரமில் ஏற்றிட்டாரு ஏசு செலுவில் கடுக்க அழுவோ மிளகாய் அழுவ இடுப்பு அழிவு யாராவது ஒருத்தர் பகுதியில் சமிச்சி நிதிப்பார் டோட்டலாக நீச்சல் ஆயத்துக்குள்ளே போயிட்டார் நீச்சல் ஆயத்துக்கிட்டு கூட காரியம் துணுறாங்க முள்ளு முள்ளுமுடி விட்றாங்க என்னமும் பண்ணு பிதாவே இவர்களுக்கு மண்டியும் கொல்கதாமலையிலேருந்து ஆதான் வந்து முழு உலகத்துக்கு ஜீவசன ஜீவரத்தின் கொடுக்குறாரு கைவிட்ட பிதாமல் கோவில காண்டிக்கு தேவையாவது பக்கம் கசமில்லை இவ்வளவு இவ்வளோ அன்புக்கான ஜீவ ஜீவரத்து கொடுத்தா இருப்பார் நீச்சல் ஆயத்துக்குள்ள போனார் பற்று பசு தாய் வந்து தேவதூர் வந்து மருத்துவர் ஊய் வாடகை அதிகமாக உலகத்தையே கொலை கூட கையை கல் இல்லையா அதனால நிறைய நீச்சல் ஆய் அனுபவத்துக்குள்ளே போற ஆமா வேறு ஊழியக்காரு விசுவாசி எங்க பார்த்தாலும் கசு அசியல்வாதி கசு நாடு தெரியல ஊடு தெரியல தெரியல மாமியார் கிட்ட சண்டை பக்கத்து சாப்பிட்டு கிட்ட சண்டை சுய நீதி அநீதி இதெல்லாம் கடுக்காது கொஞ்சம் தரையில் ஒட்டிகிட்டே இது ஆத்துல தரையில கொஞ்சம் காலு அப்புறம் கொஞ்சம் இடுப்பளவாக தெலுங்கு முழக்கால விளக்குறேன் நீச்சல் ஆயத்துக்குள்ள போடனா நீ இவ்வளவா உலகத்தில் அனுப்புகிறோம் கூறும் தேவனாய் கத்திரி முயற்சி அன்பு கூறு இயேசுவின் அன்பு தெய்வத்தர குழு அதுக்கப்பா உன்னித்த அன்பு உன்னித்திர அன்பு ஊறு அதான் நீச்சல் ஆயனும் பிதாவே சோத்ரம் இசைகள் நாற்பத்தி ஏழாம் அதிகாலத்தில் ஆடுவே சோத்ரம் ஆடுவே சோத்ரம் ஆடுவேரே சோத்ரம் பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வரப்படினா இதோ வாசல் பண்ணியில் கையெழுத்து தண்ணீர் புறப்படுகின்ற கிழக்கு ஓடுகிறதாக இருந்தது ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாய் பலிபீடத்திலிருந்து தெற்கே பாய்கிறது கதாவே ஐந்தாவது வருஷம் பின்னும் அவர் ஆயிரம் முறை வளர்ந்தார் அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாக இருந்தது தண்ணி நீச்சல் ஆயமும் கடக்கக்கூடாத நதியாக இருந்தது ஆளு இந்த நீச்சல் ஆயத்துக்குள்ளே நாங்கள் கடந்து போனோம் கத்தாவே இவ்வளவாய் உலகத்தில் அன்பு குற வேண்டும் ஆளுரே சோதரம் கடுக்கால் அளவு அழுவே சோதிரம் முழங்கால் அளவு இடுப்பளவை கடந்து நீச்சல் ஆயத்துக்குள்ளே போகும்போது உலகத்தில் ஒரு மேலே பகை காசு வைக்க முடியாது ஒரு மட்சே பகை காசு பாய்ச்ச அவர் பிசாது ஊழல் புகுந்து எல்லாத்துக்கும் எடுத்து விட்டுறான் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டு அன்பு கடையோ ஜீவ சோரஜியவர் இயேசு சாம்பலம் வாக்குத்த கொடுத்து தீர்த்துட்டார் கைவிட்ட பி தா பாட்டுக்கு முடு உலகம் கொடுத்தார் முடே நான் இல்லை பாவத்தில் சாபத்தில் மரந்தது பாதந்தபடி பசு தாய் வந்து தேவை வந்து வானதாக்கில் இந்த சுவிசேஷத்தை இந்த சோழேஜ இந்த நீச்சலாய் அனுபவத்தை உலகமெல்லாம் போய் பிரசங்க பண்ணி சொல்லியிருக்கேன் தான் இசைக்கள் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது நாங்களே நீச்சல் ஆயத்துக்குள்ளே போகிறோம் இயேசு சத்தத்தை சகல பாவலிக்கு சுத்திகரிக்கும் மத்திய மாட்டு நோக்கம் அவர் எங்கும் சுற்றி தீர்ந்தார் இயேசு நீச்சலாய அனுபவத்தில் இருந்து எல்லாம் பிசாசின் முப்பத்தெட்டு வயது ரூபா தேவக்கல் பிசாசு தலோட ஜனங்களை இயேசு ஜீவன் பருவம் தேவனுக்கு தனக்கு ஆதவன் முழு அசுத்தாவே இருக்கி எல்லாம் பிசாசு வந்து நாடி திராட்சை நீங்கள் கூட ஒருவன் நிலையத்தில் சொல்லி முடியும் ஒருவன் உண்மையிலும் நீர் நீச்சல் ஆயத்துக்குள்ளே தோன்றது போல இவருவன் ஏச்சல் ஏ சவனில் போது அவன் மிகுந்த கணிகளுக்கு ஆசுவாத் கணி ஐஸ்வர் சமாதான சந்தியம் வெட்டி ஆசுவாத் மகிப்பைக்கான புகை வெட்டி வெற்றி குடும்பம் சொல்லப்படுகிற தாவே அதுபோல் இந்த சத்தியத்துக்கு ஒவ்வொரு நீச்சலம் கொண்டு போகிறதாவே தாவே அதாம் மரணம் கண்காளு முழக்கால் இடுப்பல் இதெல்லாம் சுய திட்டங்கள் இருக்கும்போது போகிறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு தடையாக இருக்கிறது நீச்சலம் அனுபவத்துக்குள் செல்ல கட்ரோல் மொத்தம் தேவனை கட்ரோலில் போவேன் பிசாசி கட்ரோலருந்து வெளியிலாகி நூற்று நூறு தேவனை கட்ரோலுக்குள் வர டெய்ல் பிசாஸ் வெடிலாகி தக்கப்பொல்லவே பெரிய உழைக்காட்டை மாறினது போல நல்லதே இப்போ செல பசேமரா தேவத்தருக்கு ஆதாவது முடுவோம் அசுத்தாவது ரெண்டாவது பிசாவது ஒரு பசுத்தாவை இருக்குது தேவது ஒரு செய்து தக்க பொருள் போய் அவளை பெரிய உடைக்கான மாற்றிட்டு போகல ஏ சுத்தருக்கு ஆதாவது அசுத்தாவை பசுத்தாவை இருக்கு ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வரேன் இந்த செய்தி கேட்க ஒரு நீச்சல் ஆயத்துக்கு கொண்டு வருகிற தாவே இந்த செய்தி கேட்ட ஒரு அப்படி ஆஸ்வதிக்கும் ஆவியில் நிரம்பி பசுத்தாவியில நெருவி மாபெரும் میڈیا پہلو پیٹکا ہے ستیہ ابھی آسو پہ اور مہبری ملک یہ سو کر جبلی جیول نل میتم کتنے سوتیں میں پیسے جن آما کتنے سوت سکلے اور لیلیا. கத்திரிக்க வகித்தாகவே என்னுடைய பேர் மாஸ்டார் தாமஸ் பரிபூரண சபை தோழ பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க துளசிராம தாமஸ் சர்ச் பண்ணுங்கள் யூடியூபில் போங்க ஏஎல்சி வெளியூர் சர்ச் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க உங்கள் நண்பர்களை பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்க குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க இதை நிச்சயமாக நீங்கள் அவர் கத்தர் பெரிய கடைசி நாளில் பங்கு பெறணும்னா என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க கத்தர் உங்களை கொண்டு மோபிரிப்பிலே கொண்டு வருவார் கேத்த இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இது வந்து நிச்சயமாக நீங்கள் அவசியம் இந்த செய்தி பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியில் கொடுக்கல் சத்தியஸ்வரிக்குள் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் கத்தவர்கள் வாங்கிக்கிற பெரிய காரணம் கடைசி எப்படி பகுதியில் செய்திகள் கேட்குங்கள் கத்தவர்களாக கொடுப்பாங்க